Pandian Store சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ராஜி வந்து குமார்கிட்ட பேசிட்டு இருக்கிறத வந்து கதிர் நோட் பண்றாங்க. என்னாச்சுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே வந்து ராஜி வந்து குமார் சொன்ன விஷயத்த சொல்றாங்க. உங்களை பிறந்த நாள் ஃபங்க்ஷனுக்கு வர சொன்னோம், அதுக்காக இப்படி மேல தளத்தோட வந்து நீங்க பண்றதெல்லாம் ஓவர் இல்லைன்னு சொல்லிட்டு கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு, இங்க பாரு ராஜி, நான் தான் உன்கிட்ட சொல்றேன்ல, குமாரெல்லாம் திருந்த மாட்டான். அவன் வந்து உன்கிட்ட வேணும்னா சிம்பதி கிரியேட் பண்ணணுன்றதுக்காக வேணும்னா அப்படி நடிச்சுக்கலாம். இப்ப பேசினானே அதுக்கு அர்த்தம் என்ன? நம்ம மட்டும் என்ன இங்க வந்து இப்படி எல்லாம் பண்ணணுன்ற அவசியம் இருக்கா? ஆனா அப்பத்தாவோட ஆசையை நிறைவேற்றணுன்றதுக்காக தானே நமக்கு பிடிக்கல, நம்மளை மதிக்கலைனாலும் பரவாயில்லைன்னு சொல்லிட்டு இங்க வந்து இருக்கோம். அதையே உன் அண்ணா புரிஞ்சிக்கவே மாட்டேன்றாங்க. என் அம்மா வாலண்டரியா போயிட்டு அவங்க அம்மா கிட்ட பேச போனாங்க. உடனே உன்னுடைய சித்தப்பா என்ன பண்ணாங்கன்றதை கவனிச்சியா? இதுக்கே சண்டை அடிக்கணும்னு அடிச்சிருக்கலாம். ஆனா நாங்க அப்பா சொல்லிட்டாரு, அம்மா சொல்லிட்டாங்க, அப்பத்தாவோட சந்தோஷத்துக்காக போனா போகட்டும்னு பொறுமையா இருக்கும். இங்க பாரு, உன் அண்ணனெல்லாம் நீ நம்பவே நம்பாதுன்னு சொல்லி குமாரை பத்தி ரொம்பவே கோவப்பட்டு கதிர் பேசிட்டு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ராஜிக்கும் என்ன பண்றதுன்னே தெரியல. ராஜி ஒரு பக்கம் நேரா குமார் கிட்ட போயிட்டு நீ மாறிட்டேன்னு சொல்ற, ஆனா பழையபடிதான் நீ நடந்துக்கிறேன்னு சொல்லி மறுபடியும் வந்து ராஜி சொல்ல, இதை கேட்டு குமார் வந்து அப்படியே கூட இருந்துட்டு போற, நீங்க பண்ணது தப்புதான் சொல்லிட்டு மறுபடியும் ஆரம்பிக்கிறாங்க. இப்ப குமார் திருந்தினாங்களா இல்லையாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.